Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 138:6. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாரும் சொல்கிறார்கள் கடவுள் என்பவர் வானத்துக்கும் மேலே இருக்கிறார் என்று. ஆனால் கடவுள் இருக்கிற இடம் பரலோகம். பரலோகம் என்றால் என்ன? பரிசுத்தமான நகரம்தான் பரலோகம். பூமியில் இருக்கிற அசுத்தமான காரியங்கள் அங்கே இருக்காது. பூமியில் இருக்கும் பாவமான செயல்கள் அங்கே இருக்காது. நாம் நடக்கிற ஒவ்வொரு இடமும் தங்கமயமாக இருக்கும். நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட பரலோகம் என்ற பரிசுத்தமான இடத்தில்தான் இருக்கிறார். எப்போவாவது நீங்கள் நினைத்து இருக்கிறீர்களா, நம் இயேசு கிறிஸ்துவை காண வேண்டும் என்று? நம்முடைய ஏக்கங்களை நிறைவேற்றதான் நம் தேவன் நமக்குள் வாழ்கிறார். தேவனை காண நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்கு ஸ்தோத்திரம் என்று தன்னை தான் தாழ்த்த வேண்டும். உங்களிடம் உள்ளதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு பார்த்தீர்களானால் உலகத்தில் அநேக பேர் மிகவும் எளிமையாக இருந்து கஷ்டப்படுவார்கள். உங்களில் உள்ளதை அப்படி கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். மேட்டுமையான ஒவ்வொரு காரியமும் நம் இருதயத்தில் வராதபடி தன்னை எந்த காரியத்திலும் தாழ்த்த வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் தன்னை தாழ்மையுள்ளவர்களாக காட்ட வேண்டும். தன்னை தாழ்த்தி மேட்டுமையான செயல்களை மாற்றி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.